அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வியாபார பொருட்கள் நன்றாக விற்பனையாகுவதற்கான மூன்று அற்புதமான வசீஃபாக்களை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவதாக, தாங்கள் தங்களுடைய வியாபார பொருட்கள் கடையில் இருக்கிறீங்க அல்லது வியாபார பொருட்கள் விற்பனைக்காக வேண்டி கிளம்புறீங்க, ரெண்டு ரக்கா தொழுங்க. தொழுதுட்டு மூன்று யாசீன்கள் ஓதுங்க, அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. அந்த வியாபார பொருட்களை அதை ஊதி விட்டுருங்க, எடுத்துட்டு போங்க பொருட்களை. இன்ஷா அல்லாஹ் அந்த பொருட்கள் அனைத்தும் விற்பனையாகும். அந்த மூன்று யாசீன்கள் ஓதிய பிறகு, யா அல்லாஹ் இந்த மூன்று யாசீன்களுடைய பொருட்டை கொண்டு, அந்த இரண்டு ரக்கா தொழுகையினுடைய பொருட்டை கொண்டு என்னுடைய வியாபார பொருட்கள் சிறப்பாக விற்பனையாகணும் அப்படின்னு தாங்க துவா செய்து கிளம்புங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த வியாபார பொருட்கள் உடனடியாக விற்பனையாகும். வியாபார பொருட்கள் விற்பனையாகும் நான் சொல்றது வெறும் பொருட்களுக்கு மட்டும் கிடையாது. வீடு, வாகனம், தங்களுடைய பொருட்கள், பர்சனல் திங்ஸ் எதுவாக இருந்தாலும், நீங்க வியாபாரத்துக்காக வேண்டி வச்சிருக்கிற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அது விற்பனையாகிரும். முதலாவது வசீஃபா பார்த்துட்டோம். இரண்டாவதாக சூர யூசுப் ஆயத்து நம்பர் எண்பது. இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும் அந்த ஆயத்து முழுக்க. அந்த ஆயத்தை முன்பின் ஒரு முறை செலவாத்தொதி கொள்ளுங்க. நடுவில் அந்த ஆயத்து வெறும் ஒரு முறை தான் ஓதிட்டு அந்த பொருட்களை ஊதிருங்க. மேஜிக் மாதிரி இன்ஷா அல்லாஹ் பொருட்கள் விற்பனையாகும். நான் சொல்ற இந்த மூணு வசீஃபாக்கள்லையும் ரொம்ப இலகுவானது, ஆனா அதே சமயத்துல ரொம்ப எஃபெக்ட் ஆனது இந்த ரெண்டாவது வசீஃபா தான். இதை நீங்க ஓதி மட்டும் ஊதுங்க, இன்ஷா அல்லாஹ் அந்த பொருட்கள் எப்படி விற்பனையாகும்னு பாருங்க. உடனே இன்ஷா அல்லாஹ் விற்பனையாயிரும். ஒரே ஒரு ஷரத்துக்கு நிபந்தனை, தங்களுக்கு இதில் உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தினுடைய பொருட்டை கொண்டு என்னுடைய பொருட்களை விற்பனை செய்து தருவான் அப்படிங்கிற உறுதியான எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். ஆயத்தை பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலம்மஸ்தைஅசு மின்ஹு ஹலசு நஜியா قال كبيرهم ألم تعلموا أن أباكم قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرطتم في يوسف فلن أبرح الأرض حتى يأذن لي أبي أو يحكم الله لي وهو خير الحاكمين. فلما استيئسوا منه خلصوا نجيا قال كبيرهم ألم تعلموا أن أباكم قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرطتم في يوسف فلن أبرح الأرض حتى يأذن لي أبي أو يحكم الله لي وهو خير الحاكمين. இந்த ஆயத்தை முன்பின் ஒரு முறை சலவாத்தோடு ஓதுறீங்க, அந்த பொருட்கள்ல வேகமாக ஊதி விடுறீங்க, அல்லாஹ் அந்த பொருட்களை விற்பனை செய்து தருவான். மூன்றாவதாக, தாங்க தங்களுடைய கடையில உட்கார்ந்துருக்கிறீங்க அல்லது இந்த வியாபாரத்தினுடைய நேரத்துல இருக்கிறீங்க. அப்ப சூரத்து நாஸ் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், குல் அஊது பிரப்பின் நாஸ் சூரா. இந்த சூறாவை தாங்கள் ஐந்து முறை ஓத வேண்டும். வெறும் அஞ்சு முறை தான் ஓதி அந்த பொருட்களை ஊதி விட்டுறணும், உங்க மேலையும் ஊதிக்கணும். மறுபடியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மீண்டும் அஞ்சு முறை மட்டும்தான். குல்லாது ரப்பினாஸ் மலிக்கினாஸ் இலாஹினாஸ் மின்ஷல் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுசுஃபி ஃபி சுதூரினாஸ் மினல் ஜன்னத்தி வன்னாஸ். அவ்வளோதான். ஓதுறீங்க, அஞ்சு தடவை ஓதுறீங்க, அந்த பொருட்களை ஊதுறீங்க, உங்க மேலே ஊதிக்கிறீங்க. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா இந்த செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வெறும் அஞ்சு முறைங்கிறது அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆக போகிறதில்ல. தாங்க ஓதிக்கிறீங்க, ஊதுறீங்க, உங்க மேலே ஊதிக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த பொருட்கள் அனைத்தும் விற்பனையாகும். அந்த பொருட்களில் ஊதுறது அப்படிங்கிறது வேகமாக ஊதுதலாக இருக்கணும். சும்மா சும்மா ஃபு ஃபு அப்படிலாம் இல்லை, நல்லா வேகமாக ஊதணும். இந்த மூணாவது வசீஃபால தாங்க முதல் முறை மட்டும் அவுதுவோட ஓதுவீங்க. அதுக்கப்புறமா ஓதுற ஒவ்வொரு குல் ரப்பினாஸ் சூறாவிலையும் பிஸ்மில்லாஹ் வச்சு சேர்த்துக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் குல் ரப்பினாஸ் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு அஞ்சு ஒவ்வொரு தடவைக்கும் பிஸ்மில்லாஹோடு சேர்த்து ஓதிக்கொள்ளணும். இதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த மூன்று வசீஃபாக்களுமே குர்ஆனினுடைய ஆயத்துக்கள் என்ற காரணத்தினால தொழ தேவையில்லாத நாட்களில் பெண்கள் இதை தவிர்த்து கொண்டு வீட்டில் வேற யார் மூலமாகவாவது ஓதி இன்ஷால்லா ஊதிக்கொள்ளுங்க. இந்த அமைப்பை செஞ்சுக்கோங்க. இந்த மூன்று வசீஃபாக்களையும் செய்யணுமா? இல்லை, மூணு தனித்தனி வசீஃபாக்கள். நீங்க விரும்பினா முதலாவது செய்து கொள்ளலாம், நீங்க விரும்பினா இரண்டாவது, விரும்பினா மூணாவது. மூணையும் சேர்த்து செய்றீங்களா? ரொம்ப சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் பயங்கரமான பலன் கிடைக்கும். இதுல நான் உங்களுக்கு ரொம்ப குறிப்பா ரெக்கமெண்ட் பண்றது இந்த ரெண்டாவது வசீஃபா. இந்த ஆயத்தை நீங்க மனனம் செஞ்சுக்குங்க. உங்களுடைய பொருட்களை ஓதி ஊதி விட்டுருங்க. ஸ்கிரீன்ல இந்த ஆயத்து வர்றதோட நான் உங்களுக்கு ஓதி காட்டுறதுக்கான காரணமும் இதனுடைய உச்சரிப்புக்காக வேண்டிதான். இதோடைய உச்சரிப்பு சரியாக இருக்கணும். தஜ்வீதுடைய அடிப்படையில நீங்க ஓதணும். உச்சரிப்புகள் சரியாக இல்லாத போது அந்த அளவுக்கான பலனை நம்மளால பெற முடியாது. அதுக்காக வேண்டி நீங்க உடனே இந்த அமல்ல இருந்தே பின்வாங்கிறாதீங்க. இன்ஷால்லா முயற்சி செய்து ஓதுங்க. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு அதனுடைய எக்ஸ்ட்ரீம் முயற்சி செய்யுங்க. இன்ஷால்லா கண்டிப்பா அமல் செய்து பாருங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு பயனாக இருக்கும். இந்த அமலை செய்து பார்த்த பின்னாடி மிகப்பெரிய நம்பிக்கை உங்களுக்கு வரும். அவ்வளோ அற்புதமான அமல் இது. மேலும் உங்களுக்கு சந்தேகம் வரலாம்ங்கிற இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இப்போ ஒரு வீட்டை நீங்க விற்பனை செய்யணும்னு நினைக்கிறீங்க. அந்த வீட்டுக்கு எப்படி ஓதுறது? ஒன்றும் இல்லை, அந்த வீட்டுக்கு முன்னாடி அதனுடைய வாசல்ல நீங்க இதை ஓதி ஊதி விட்டுறணும். இன்ஷால்லா அந்த வீடு விற்பனையாகிரும். பெரிய பொருட்கள் இருக்கு, அந்த இப்போ கார்லாம் நீங்க வந்து என்ன செய்ய முடியும்? முன்னாடி ஓதி ஊதணும், காருக்கு உள்ள ஊதிருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரினுடைய வியாபாரத்தையும் செல்வ செழிப்புள்ளதாக ஆக்கி, பரக்கத்து நிறைந்ததாக ஆக்கி, நல்ல வியாபாரம் நடைபெற்று குடும்பத்தை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு: ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.